வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். தொண்டர்களின் கடின உழைப்பு கட்சியை ஆழமான வளர்ச்சிக்கு அழைத்துச் செல்லும். பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi பேச்சு. சட்டத்தின் ஆட்சி குறித்து எந்த நாட்டிடமிருந்தும் இந்தியாவிற்கு பாடம் தேவையில்லை. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் கருத்து. நாடு முழுவதும் ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புக்கு தடை. தேர்தல் ஆணையம் உத்தரவு. இண்டி கூட்டணி மத்தியில் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும். தர்மபுரி பிரச்சார கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உறுதி. தேர்தல் பத்திர விவகாரத்தை திசை திருப்பவே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் குற்றச்சாட்டு. இந்தியாவிலேயே அதிக அளவில் கடன் பெற்ற மாநிலமாக தமிழகத்தை திமுக அரசு மாற்றியிருக்கிறது. திருவெற்றியூர் பிரச்சாரத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. IPL cricket 7 wicket வித்தியாசத்தில் பெங்களூரு அணியை வீழ்த்தியது கொல்கத்தா அணி. விரிவான செய்திகள். தொண்டர்களின் கடின உழைப்பு கட்சியை ஆழமான வளர்ச்சிக்கு அழைத்துச் செல்லும் என்று பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்து வரும் நிலையில் வாக்குச்சாவடிகளில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முக்கிய பணிகள் குறித்து பிரதமர் narendramodi தமிழக பூத் கமிட்டி நிர்வாகிகளிடம் நமோ செயலி மூலம் கலந்துரையாடினார். நாமக்கல் மாவட்டம் எஸ். நாட்டாமங்கலம் பகுதியில் பாஜக பூத் கமிட்டி நிர்வாகி மோகனிடம் இணைய வழியாக பேசிய பிரதமர், சிறிய குக்கிராம பகுதிகளிலிருந்து வரும் பாஜக நிர்வாகிகள் தேச நலனில் அக்கறையோடு இருப்பது வரவேற்கத்தக்கது என்று கூறினார். எனது வாக்குச்சாவடி வலிமையான வாக்குச்சாவடி என்ற தலைப்பின் அடிப்படையில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. தேசிய அளவில் நாட்டு நடப்பு, அரசியல் நிலவரம், தமிழ்நாட்டில் மாநில மற்றும் மாவட்ட அளவிலான நிலவரங்கள் குறித்து பிரதமர் பூத் கமிட்டி நிர்வாகிகளிடம் கலந்துரையாடினார்.
और दूसरा, आपके बूथ में कैंपेन कैसा चल रहा है। और तीसरा, अभी मैं जो बात कर रहा था वो पूरा ठीक से आपको भी सुनाई देता था क्या?
வணக்கம் மோகன், உங்ககிட்ட பேசுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்ப உங்க கூட எத்தனை பேர் உட்கார்ந்து இருக்காங்க, எவ்வளவு பேர் நீங்க இதை கேட்டுட்டு இருக்கீங்க உங்க ஊர்ல, உங்க பூத்துல இருந்து? இது முதல் விஷயம் எனக்கு சொல்லுங்க. உங்க ஊர்ல தேர்தல் பரப்புரைகள் எல்லாம் எவ்வளவு வேகமா நடந்துட்டு இருக்கு, உங்க பூத்துல எப்படி தேர்தல் வேலை நடக்குதுன்னு சொல்லுங்க. மூன்றாவதா, இப்ப நான் இவ்வளவு நேரம் பேசினேன் இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கும் கேட்டுச்சா, உங்களுக்கு தெளிவா புரிஞ்சுச்சா? இந்த மூன்று விஷயத்தையும் ஒவ்வொன்றா சொல்லுங்க.
எங்க பூத்துல 2வது நம்பர் பூத்துல 50 பேர் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்க வந்து கட்சி வேலையை நாங்க 10 நாளைக்கு முன்னாடியே சின்னம் போடுற வேலை, திண்ணை பிரச்சாரம், துண்டு பிரச்சாரம், அப்புறம் நம்ம ஐயா நீங்க பண்ண நல்ல காரிய திட்டத்தெல்லாம் நாங்க வீடு வீடா கொண்டு போய் நல்ல திட்டத்துக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். மக்களும் ஏத்துக்கிறாங்க. இவ்வளவு தூரம் நல்லது செய்யற நம்ம.
சட்டத்தின் ஆட்சி குறித்து எந்த நாட்டிடமிருந்தும் இந்தியாவிற்கு பாடம் தேவையில்லை என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய பொது நிர்வாக நிறுவனத்தின் விழாவில் உரையாற்றிய அவர் இவ்வாறு கூறினார். இந்திய நீதித்துறை மக்களை சார்ந்த வலுவான சுயேட்சையான அமைப்பு என்று விவரித்த ஜெக்தீப் தங்கர், சட்டம் நடைமுறைக்கு வரும்போது ஒரு நபர் அல்லது ஒரு நிறுவனம் அதனை விமர்சிப்பது என்ன நியாயம் என்றும் கேள்வி எழுப்பினார். வலுவான நீதித்துறை அமைப்புடன் கூடிய ஜனநாயக நாடான இந்தியா எந்த ஒரு தனிநபர் குழுவுக்காக சமரசம் செய்து கொள்ள முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்தியாவின் எழுச்சியை சிலரால் ஜீரணிக்க முடியவில்லை என்றும் ஜெகதீப் தங்கர் கூறினார்.
Fundamental rights in Part 3 of the Constitution, fundamental duties in Part 4 of the Constitution. And if we go further, we'll find a structure has been designed. But to fructify it on the ground, to realize it on the ground, is public administration. You may have good policies, great vision, but if it is not translated into action, a ground reality, then
நாடு முழுவதும் ஏப்ரல் 19 ஜூன் 1ஆம் தேதி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நடத்த தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெற உள்ளன. முதற்கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறும் தமிழகம் உள்ளிட்ட 21 மாநிலங்களின் 102 தொகுதிகளில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு மேற்கு வங்கம் உள்ளிட்ட 8 மாநிலங்களின் 57 தொகுதிகளில் ஜூன் 1ஆம் தேதி நடைபெறுகிறது. நாடாளுமன்ற தேர்தல், 4 மாநில சட்டப்பேரவை தேர்தல், இடைத்தேர்தலில் பதிவாகும் வாக்குகள் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்பட உள்ளன. இந்நிலையில் நாடு முழுவதும் ஏப்ரல் 19 ஜூன் 1ஆம் தேதி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நடத்த தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. இதன்படி ஏப்ரல் 19ஆம் தேதி காலை 7 மணி முதல் ஜூன் 1ஆம் தேதி மாலை 6:30 மணி வரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிடக்கூடாது. இந்த தடை உத்தரவு மக்களவைத் தேர்தல் நடைபெறும் அனைத்து மாநிலங்கள், சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறும் ஆந்திரா, அருணாச்சல பிரதேசம், ஒடிசா மற்றும் சிக்கிம் மாநிலங்களுக்கும் 12 மாநிலங்களில் இடைத்தேர்தல் நடைபெற உள்ள 25 தொகுதிகளுக்கும் பொருந்தும். தேர்தல் ஆணையத்தின் சி விஜில் செயலியில் இதுவரை 79,000த்திற்கும் அதிகமான விதிமீறல் புகார்கள் பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த செயலி தேர்தல் விதிமீறல்களை சுட்டிக்காட்ட மக்களின் கைகளில் ஒரு சிறந்த கருவியாக மாறியிருப்பதாக கூறியுள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது முதல் தற்போது வரை 79,000த்திற்கும் மேற்பட்ட விதிமீறல் புகார்கள் பெறப்பட்டதாக குறிப்பிட்டுள்ள தேர்தல் ஆணையம், அவற்றின் 99% புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டதாகவும் கூறியுள்ளது. இந்த செயலியில் அளிக்கப்படும் புகார்கள் மீது வேகமாகவும் வெளிப்படைத்தன்மையுடன் நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை ஏப்ரல் 5ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்ட பிறகு ஏப்ரல் 6ஆம் தேதி ஜெய்ப்பூர் மற்றும் ஐதராபாத்தில் அக்கட்சி சார்பில் பிரம்மாண்ட பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளதாகவும், ஜெய்ப்பூரில் நடைபெறும் கூட்டத்தில் சோனியா காந்தி பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மற்றும் ராஜஸ்தானில் இடைத்தேர்தல் நடைபெற உள்ள தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை பாஜக மேலிடம் அறிவித்துள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் கண்டே சட்டப்பேரவை தொகுதியில் வரும் மே 20ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தொகுதியின் பாஜக வேட்பாளராக திலீப் குமார் வர்மா அறிவிக்கப்பட்டுள்ளார். இதேபோன்று ராஜஸ்தானின் பகிடோரா சட்டப்பேரவை தொகுதிக்கு அடுத்த மாதம் 26ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தொகுதிக்கு சுபாஷ் தம்போலியாவை வேட்பாளராக பாஜக நிறுத்தியுள்ளது. இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
18 வயசு, நான் குழந்தை இல்ல. இது புதுசுதான், எனக்கு தெரியாததில்ல.
நீ ஏற்றாலும் ஏற்காட்டியும் பெருசா சாதிக்க வாய்ப்பு இது. நாட்டின் எதிர்காலத்தை எழுத நல் துவக்கம் இது. சிறு வயதில் இருந்து என் மண் என்னை தாலாட்டும், இன்றைக்கு என்னை என் நாடு எதிர்பார்க்கும். ஓ ஓ ஓ இந்த உயிரும் மனதும் உடலும் எல்லாம் உனதாகும். இன்றைக்கு என்னை என் நாடு எதிர்பார்க்கும். எதை நினைத்தோமே அதை முடிப்போமே. இந்த எண்ணத்தின் திண்ணம் தான் என் தேசத்தின் உறுதி. நாம் ஒன்றாய் சேர்ந்து நடை போடுவோம், நாட்டின் எதிர்காலத்தை இன்று மாற்றுவோம். ஓ ஓ நாம் வாக்களிப்பதாலே தேசம் உயர்வாகும். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை எல்லாருமே இங்க நம்மாளு தான். இங்க எல்லாருமே தேசபக்தர்கள் தான். போயிடுங்க நீங்க மோதாம தான்.
குரலும் இதே, அதிகாரம் இதே, சுதந்திரம் தரும் பரிசும் இதே, ஜனநாயகத்தின் பழக்கம் இதே, வழக்கம் இதே.
தோழமை மீது உறுதி கொண்டு அளிப்போம் எங்கள் முதலாம் வாக்கு தேசத்திற்காக நாம். சிறு வயதில் இருந்து என் மண் என்னை தாலாட்டும், இன்றைக்கு என்னை என் நாடு எதிர்பார்க்கும்.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் திமுக அரசு பல்வேறு மக்கள் நலத் திட்டங்களை செயல்படுத்தியிருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் மணியும், கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத்தும் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் தர்மபுரி மாவட்டம் தடங்கம் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் திமுக மற்றும் காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார். அப்போது கடந்த 3 ஆண்டுகளில் திமுக அரசு செயல்படுத்திய பல்வேறு நலத்திட்டங்களை அவர் பட்டியலிட்டார்.
18 விழுக்காடும் பழங்குடியினருக்கு 1 விழுக்காடும் இடஒதுக்கீடு வழங்கி அவங்களோட முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக இருந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். நம்முடைய திராவிட மாடல் அரசு தான் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள சமத்துவ நாளா அறிவிச்சோம்.
ஆதிதிராவிட பழங்குடியினர் ஆணையத்தை புதுப்பிச்சோம். பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்களுக்காக ஒதுக்கப்படும் நிதி வளர்ச்சி திட்டங்களுக்கு முறையா செலவழிக்கப்படுகிறதா என்பதை கண்காணிக்க தமிழ்நாடு ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினருக்கான மேம்பாட்டு செயல் திட்ட சட்டம் கொண்டு வந்துள்ளதும் திமுக அரசு தான்.
இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அமைச்சர்கள் மற்றும் திமுக காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள் பங்கேற்றனர். அஇஅதிமுக கூட்டணிக்கு மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு காணப்படுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் அமைக்கப்பட்டுள்ள அஇஅதிமுக தேர்தல் பணிமனை அலுவலகத்தை நேற்று அவர் திறந்து வைத்தார். அஇஅதிமுக வேட்பாளர் சரவணன், முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, RP Udhayakumar உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, அஇஅதிமுக ஆட்சியில் என்னென்ன சாதனைகளை செய்தோம், என்னென்ன சாதனைகளை செய்ய போகிறோம் என்பதை முன்னிறுத்தி மக்களிடையே பிரச்சாரம் மேற்கொள்ளப் போவதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் திட்டங்களை அஇஅதிமுக கடுமையாக எதிர்க்கும் என்றும் அவர் அப்போது கூறினார்.
செய்ய போறோம்னு சொல்றோம். மக்கள் விரும்பி கேட்குறாங்க. இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய வேட்பாளர் நிச்சயமாக அனைவரும் வெற்றி பெறுவார். கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெறுவார். நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து கூட்டணியிலிருந்து விலகி வந்த பிறகு வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்து எங்கள் மீது அவதூறு பிரச்சாரத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன காரணம் தெரியல. தோல்வி பயத்தின் காரணமாகத்தான் இப்படி பேசுவார் என்று எங்களுக்கு சந்தேகம் இருக்குது.
கூடலூர் பகுதி நிலப்பிரச்சினைக்கு தீர்வு காண பாஜக உறுதுணையாக இருக்கும் என்று நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளரும் மத்திய இணையமைச்சருமான எல் முருகன் தெரிவித்துள்ளார். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் எல் முருகன் அங்கு பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மசினகுடி சென்ற அவருக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் கூடலூரில் நாகராஜர் கோவிலுக்கு சென்ற அவருக்கு பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. இதன் பின்னர் கேரள மாநில எல்லையில் உள்ள ஐயன்கொல்லி பகுதியில் அவர் வாக்கு சேகரித்தார். கூடலூர் பகுதி நிலப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண தாம் உறுதுணையாக இருப்பேன் என்று அவர் அப்போது உறுதியளித்தார்.
ஒரு வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கை நாம உங்களோடு இருந்து அந்த வழக்கை நடத்தி ஒரு நல்ல தீர்வு காண்பதற்கு உங்களோடு நிற்போம் என்றதையும் சொல்லிக்கொண்டு.
கடந்த 3 ஆண்டுகளில் திமுக அரசு கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தும் மக்களை சென்றடைந்துள்ளதாக திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி தெரிவித்துள்ளார். கோவை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள துடியலூர், சிங்காநல்லூர், சூலூர் ஆகிய பகுதிகளில் அவர் தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அவினாசி பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் மகளிர் உரிமை தொகை திட்டம் 1,15,00,000 பெண்கள் வாங்கிக் கொண்டிருப்பதாக கூறினார். இத்திட்டம் மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். முதலமைச்சர் காலை உணவு திட்டம் பள்ளி குழந்தைகளுக்கு பயனுள்ளதாக அமைந்துள்ளதாகவும் அப்போது அவர் குறிப்பிட்டார்.
ஒரே ஒரு உதாரணத்துக்கு மட்டும் நான் சொல்றேன். தமிழ்நாட்டில் 1,15,00,000 பெண்கள் வாங்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி எத்தனை புதுமை பெண் திட்டம் எடுத்துக்கோங்க, நான் முதல்வன் திட்டத்தை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா காலை உணவு திட்டம், மக்கள்கிட்ட பெரிய வரவேற்பு பெற்றிருக்கக்கூடிய காலை உணவு திட்டம். நீங்கள் அரசு பள்ளிகளில், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் போய் பார்த்தீங்கன்னாலே கண் முன்னாடி தெரியுது.
நாட்டிலேயே அதிக அளவில் கடன் பெற்ற மாநிலமாக தமிழகத்தை திமுக அரசு மாற்றியுள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை திருவொற்றியூரில் வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் பால் கனகராஜை ஆதரித்து அவர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கடந்த 10 ஆண்டுகளாக பிரதமர் narendramodi பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி அடித்தட்டு மக்களின் வளர்ச்சிக்கு பாடுபட்டதாக தெரிவித்தார். பாஜக ஆட்சியில் பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியா உருவாகியுள்ளதாக கூறிய அவர், 14வது இடத்திலிருந்து 5வது பெரிய பொருளாதார நாடாக மாறியுள்ளதாக கூறினார். திமுக அரசு கடந்த 33 மாதங்களில் 3,50,000 கோடி ரூபாய் கடன் வாங்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
உழைப்பு உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக மாற்றியது நம்முடைய சாதனை ஒன்று. திமுகவுடைய சாதனை ஒன்று சொல்றாங்க ஐயா, அதை நீங்க சொல்லுங்க. திமுகவுடைய சாதனை என்னன்னா, கடன்கார மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றியது முதல் சாதனை. 33 மாதத்துல திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 3.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கின்றார். ஒரு ரூபாய் 2 ரூபாய் இல்லைங்க, 3,50,000 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கின்றார்.
தேர்தல் நேரத்தில் வருமான வரி வழக்குகளை எடுக்கக்கூடாது என தேர்தல் ஆணையம் கூறியிருக்க வேண்டும் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ப. சிதம்பரம் கூறியுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், காங்கிரஸ் கட்சிக்கு திடீரென 1823 கோடி ரூபாய் வரி மற்றும் அபராதம் விதித்து வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியிருப்பது நகைப்புக்குரியது என்று கூறினார். தேர்தல் பத்திரம் விவகாரத்தை திசை திருப்பவே காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் மீது வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடைபெறும் நேரத்தில் இது போன்ற வருமான வரி வழக்குகளை எடுக்கக்கூடாது என்றும் கட்சிகளின் கணக்குகளை முடக்கி தண்ட தீர்வு போடக்கூடாது என்றும் தேர்தல் ஆணையம் கூறியிருக்க வேண்டும் என்றும் ப. சிதம்பரம் அப்போது கூறினார்.
சிறிய பிழை, அது பல ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சிறிய பிழைன்னு நோட்டீஸ் கொடுத்தாங்க. அதை எதிர்த்து நீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையில் இருக்கிறது. வழக்கு முடியல. இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்க முடியாது. நீங்க வருமான வரித்துறையிடம் சென்று உங்களுடைய முறையீடுகளை எல்லாம் சொல்லுங்க, பிறகு வழக்கை விசாரிக்கலாம் என்று தள்ளி வைத்திருக்கிறார்கள். இது காங்கிரஸ் கட்சிக்கு திடீரென்று 1821 கோடி ரூபாய். இந்த தொகையை கேட்டாலே சிரிப்பு வருகிறது. 1821 கோடி ரூபாய் யார் போடுவது? பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் பத்திரங்கள் மூலமாக 8250 கோடி ரூபாயை 8250 கோடி ரூபாயை கொழுத்த கார்பரேட் முதலாளிகளிடம் வாங்கி கொண்டு இப்ப காங்கிரஸ் கட்சி மீது வருமான வரி விதிக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சி மீது வருமான வரி விதிக்கிறது. அதற்கு வட்டி, தண்ட தீர்வை என்று எது வேணாலும் போடுவாங்க. இது எல்லா கட்சிகளுக்கும் எச்சரிக்கை. எப்படி 2 முதலமைச்சர்களை கைது செய்தது எல்லா முதலமைச்சர்களுக்கும் எச்சரிக்கையோ, அதை போல காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி மீது வரி விதிப்பது, வட்டி போடுவது, தண்ட தீர்வை போடுவதெல்லாம் எல்லா கட்சிகளுக்கும் எச்சரிக்கை.
வைகை ஆற்றிலிருந்து வரும் தண்ணீர் கடலில் கலக்காமல் ராமநாதபுரத்திலேயே தேக்கி வைப்பதற்கு திட்டம் வகுக்கப்பட்டு செயல்படுத்தப்படும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் பட்டினம் காத்தான் பகுதியில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் ஓ பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு பேசினார். அப்போது ராமேஸ்வரம் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லும் போது கச்சத்தீவிற்கு 2 கிலோமீட்டர் முன்பாகவே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுவது தொடர்கதையாக உள்ளதாக அவர் தெரிவித்தார். தங்கச்சிமடம் மீனவர்களிடம் உரையாடிய பின்னர் இலங்கை அமைச்சரிடம் பேசியதாகவும் அவர் கூறினார். வரும் 4ஆம் தேதிக்குள் இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்கள் 53 பேரை விடுதலை செய்வதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
காலங்களில் இரண்டாவது தடவையாக மீன் பிடிக்க சென்று கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் சிறையில் வாடிக்கொண்டிருக்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதையும் மீனவர் பெருமக்கள் சொன்னார்கள். அதையும் அவரிடம் எடுத்து சொன்னோம். நம்முடைய மத்திய அமைச்சர் முருகன்ஜி அவர்களிடம் பேசினோம். முருகன்ஜி அவர்களும் நாங்கள் இந்திய ஹை கமிஷன் இலங்கை கமிஷனுக்கு தொடர்பு கொண்டு சிறையில் வாடுகின்ற அத்தனையும் விடுவிப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். சட்டபூர்வமாக வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. அதையும் முறையான பகுதியில் நாங்கள்.
தர்மபுரி மாவட்டத்தில் நிலவும் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு கண்டு விவசாயம் செழிக்க பாடுபடுவேன் என்று தர்மபுரி தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் சௌமியா அன்புமணி அரூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தமது பிரச்சாரத்தை தொடங்கினார். குறிப்பாக நரிப்பள்ளி வேடப்பட்டி ஆஞ்சநேயர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு தமது பிரச்சாரத்தை அவர் மேற்கொண்டார். அப்போது அவர் மிகவும் பின்தங்கிய மாவட்டமாக உள்ள தர்மபுரி மாவட்டத்தை முன்னேற்றமடைய செய்ய அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வேன் என்றார்.
நான் பாக்குறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், தண்ணியே இல்ல, தண்ணி கிடையாது, தண்ணி பிரச்சனையும் இருக்குது. அதே சமயம் வேலை வாய்ப்பு பிரச்சனை, நம்ம பசங்களுக்கு வேலை இல்ல, எல்லா பசங்களும் வெளியில இருக்காங்க. நம்ம குடும்பமே தனித்தனியா இங்க கோழி ஒரு கூட்டிலே சேவல் ஒரு கூட்டிலே, கோழி குஞ்சு அங்கெங்கும் அன்பில்லாத காட்டிலேன்ற மாதிரி நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம், நம்ம குடும்பம் இன்னொரு இடத்துல இருக்குது இல்லையா? எல்லாரும் வெளியில வேலைக்கு போயிருக்காங்க. எல்லா நம்ம குடும்பம் எல்லாம் ஒன்னா இருக்கணும். நம்ம இருக்கிற நம்மளுடைய சொந்தக்காரர்களோட நம்ம இருக்கிறதா நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை. அந்த வாழ்க்கைய நம்ம கொடுக்கணும்னா முதல்ல இங்க தண்ணி வளம் பெருகணும், அதே சமயம் வேலை இருக்கணும், ஒரு தொழிற்பேட்டை அமையணும்.
இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். சேலம் நாடாளுமன்ற தொகுதியின் வாக்கு எண்ணும் மையமான கருப்பூர் அரசு பொறியியல் கல்லூரியில் தேர்தல் பொது பார்வையாளர் GP Patil, மாவட்ட தேர்தல் அலுவலர் பிருந்தாதேவி ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைப்பதற்கான இருப்பு அறைகள் மற்றும் வாக்கு எண்ணும் இடங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் முன்னேற்பாட்டு பணிகள் குறித்து அப்போது ஆய்வு செய்தனர். வாக்கு எண்ணிக்கையின் போது செய்ய வேண்டிய பணிகள் குறித்த ஆலோசனையும் நடைபெற்றது. இந்த ஆய்வின் போது தேர்தல் அலுவலர்கள் உடனிருந்தனர். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணும் மையத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னேற்பாட்டு பணிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து தேர்தல் பொது பார்வையாளர் ராஜேந்திரகுமார் வர்மா, காவல்துறை பார்வையாளர் மனிஷ் அகர்வால் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அப்போது வாக்கு எண்ணும் மையத்தில் சட்டமன்ற தொகுதி வாரியாக ஏற்படுத்தப்பட்டுள்ள வசதிகள் குறித்தும் ஆய்வு செய்தனர். வாக்குப்பதிவு முடிந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பாதுகாப்பாக வாகனங்கள் முறையாக எடுத்து வந்து வெளியேறுவதற்கு ஏதுவான வழிகள் அமைக்கப்பட்டுள்ளதா என்பது குறித்தும் தேர்தல் பார்வையாளர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் பேருந்து நிலையத்தில் வாக்காளர்கள் 100% வாக்களிப்பதை வலியுறுத்தி மாவட்ட தேர்தல் அலுவலர் கலைச்செல்வி மோகன் தலைமையில் தேர்தல் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. விழிப்புணர்வு வாகனத்தையும் அனைவரும் 100% வாக்களிக்க வேண்டியதை வலியுறுத்தும் கையெழுத்து இயக்கத்தினையும் தொடங்கி வைத்தார். பொதுமக்கள், வியாபாரிகளுக்கு தேர்தல் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை அவர் வழங்கினார். தேர்தல் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய ஸ்டிக்கர்களை வாகனங்களில் ஒட்டி அலுவலர்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் மேற்கு தொடர்ச்சி மலையின் சொக்கம்பட்டி பீட் பகுதியில் பயங்கர காட்டுத்தீ பரவியது. இதனால் அரிய வகை மூலிகை மரங்கள் எரிந்தன. வெயிலின் தாக்கம் கடுமையாக வாட்டி வரும் நிலையில் மரம், செடி கொடிகள் கருகும் நிலை ஏற்பட்டதோடு உதிர்ந்த இலைகளில் காற்று வீசி தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று வனத்துறை அதிகாரிகள் கூறுகின்றனர். தீ விபத்து ஏற்பட்ட தகவல் அறிந்து கடையநல்லூர் வனத்துறை அதிகாரி சுரேஷ் தலைமையிலான 25க்கும் மேற்பட்ட வனத்துறை ஊழியர்கள் மலைப்பகுதியில் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நுழைவாயில் சோதனை சாவடி பகுதியில் பெருமாள் மலை வரை 7க்கும் மேற்பட்ட இடங்களில் சாலை மேம்பாட்டு பணிகள் நடைபெறுவதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. நெடுஞ்சாலை துறையினரால் சாலைகளில் பள்ளங்கள் தோண்டப்பட்டு கான்கிரீட் அமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளின் வாகனங்கள் சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பிரதான சாலையை கடக்க முடியாமல் ஊர்ந்தவாறு செல்கின்றன. சிறுசேமிப்பு திட்டங்களுக்கான வட்டி விகிதத்தில் மாற்றம் இல்லை என்று மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் மார்ச் 31ஆம் தேதி வரையிலான கடந்த நிதியாண்டின் 4வது காலாண்டில் சிறுசேமிப்பு திட்டத்தில் என்ன வட்டி விகிதம் இருந்ததோ அதே நிலை தொடர்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில், வரும் நிதியாண்டின் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை வட்டி விகிதத்தில் எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை என்று நிதியமைச்சகம் கூறியுள்ளது. அஇஅதிமுக தேமுதிக கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமைந்துள்ளதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். கோவை சிங்காநல்லூர் பேருந்து நிலையம் அருகில் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் அஇஅதிமுக சார்பில் போட்டியிடும் சிங்கி ராமச்சந்திரனை ஆதரித்து அவர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், திமுக ஆட்சியில் இளைஞர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி உள்ளதாகவும் வேலையில்லா திண்டாட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறினார். கோவை பகுதி சிறு குறு தொழில் நலிவடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
கவர்மெண்ட்ல இன்னைக்கு மோடிஜி அவர்களுடைய ஆட்சி எங்க பார்த்தாலும் ஜிஎஸ்டி என்று ஒன்றை கொண்டு வந்த பிறகுதான் இங்க சிறு குறு தொழில்கள் அத்தனையுமே முடங்கப்பட்டு மில்கள் அத்தனையும் மூடப்படுகின்ற ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கிறது. சிறு குறு தொழில்கள் அதிகமாக உள்ள கோவை மாவட்டத்தில் 300% மின்கட்டண உயர்வை ஏற்படுத்திய மத்திய மாநில அரசுகளுக்கு இந்த கூட்டணியின் சார்பாக எங்களுடைய கண்டனத்தை இந்த நேரத்திலே நாங்கள் பதிய வைக்கிறோம்.
மக்களிடம் இருக்கும் ஒவ்வொரு வாக்கும் வலிமை மிக்கது என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் அக்கட்சியின் சார்பில் போட்டியிடும் கௌசிக்கை ஆதரித்து சாத்தூர் அருகே முக்ராந்தல் பகுதியில் அவர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், நாட்டை உயிருக்கு மேலாக நேசிப்பவர்கள் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று கூறினார். வாக்குகளுக்கு பணம் கொடுப்பதும் பெறுவதும் தவறு என்று அவர் தெரிவித்தார். மாற்றத்திற்கு தமிழக மக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று சீமான் கேட்டுக்கொண்டார்.
150 கோடி முதலீடு செய்துதான் தேர்தலை நின்று வெல்ல முடியும் என்றால் படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், நாட்டை தன் உயிருக்கு மேலாக நேசிப்பவர்கள் எப்படி வர முடியும்? கற்றவர்கள் வரவில்லை என்றால் அந்த இடத்தை கயவர்கள் நிரப்புகிறார்கள். கற்றவர்கள் தான் மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். கற்றவர்கள் அரசியலுக்கு வரவே முடியாது என்ற சூழல் இருந்தால் எப்படி நல்ல அரசியல் உருவாகும், நல்ல ஆட்சி அமையும் என்பதை அறிவார்ந்த என் இன சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சூழலில்தான் எளிய
IPL cricket தொடரில் பெங்களூரு அணிக்கு எதிரான ஆட்டத்தில் 7 விக்கெட் வித்தியாசத்தில் கொல்கத்தா அணி வெற்றி பெற்றது. பெங்களூருவில் நடைபெற்ற ஆட்டத்தில் டாஸ் வென்ற கொல்கத்தா அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதைத் தொடர்ந்து களம் இறங்கிய பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 6 விக்கெட் இழப்பிற்கு 182 ரன் எடுத்தது. அந்த அணியில் அதிக அளவாக விராட் கோலி 83 ரன் எடுத்தார். பின்னர் 183 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய கொல்கத்தா அணி 16வது ஓவரிலேயே இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இதன் மூலம் கொல்கத்தா அணி தமது இரண்டாவது வெற்றியை பதிவு செய்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை 11 மணிக்கு. வணக்கம்.